அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் மட்டன் எலும்பு சூப் எப்படி கம கமன்னு செம்ம டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த எலும்பு சூப் ஆறு மாத குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு தெம்பாக கொடுக்கும். ஸோ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வீக்லி ஒன்ஸ் ஆச்சும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்போட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு சின்ன பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்ச சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதோட ஒரே ஒரு தக்காளி சேர்த்து இது வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தாளிக்க குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதோட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய்யும் காஞ்சதும் மூணு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கிறேன். மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் வாசத்துக்கு சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இதில் ஒரு பத்து பதினஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா இதை வந்து வதக்கி விட்டுறலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு இந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் எலும்பு அப்புறம் கொஞ்சம் கறியும் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வற்றி வர்ற அளவுக்கு இந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போது நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் கம்மியான அளவு எலும்பு போட்டு சூப்பு வைக்கிறீங்க, ஆனால் அதை நிறைய பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும், இல்லை நிறையவே வந்து உங்களுக்கு குவான்டிட்டி வரணும்னா லைட்டாக அந்த மாதிரி வெங்காயம் தக்காளி அடித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி வரும், நல்லா திக்காகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து வதக்கிடுங்க. கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி சுருளை வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூடயே வைங்க, அப்போ தான் அது வெந்து நல்லா சுண்டி வரும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மிளகு சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வேணால் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஃபைனலாக மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அதை தண்டோடு சேர்த்து நல்லா அலசிட்டு நறுக்கி போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு மூடி போட்டுட்டு நம்ம வெயிட் போட்டு விசில் வச்சிடலாம். நார்மலாக மட்டன் நம்ம வேக வைக்கிறதுனா மூணுலேருந்து நாலு விசிலே வந்து போதுமானதாக இருக்கும். ஆனால் சூப்புக்கு எப்பவும் அதிகமாக வைக்கணும், அது நல்லா கலண்டு வர்ற அளவுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விசில் மட்டும் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த விசில் வெளியே வராமல் அதோட வாசனை அப்படியே அந்த சூப்லேயே இறங்கும். இப்போ ஒரு விசில் வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கழித்து நான் இது வந்து ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். நல்லா எலும்பில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலண்டு வர்ற அளவுக்கு சூப்பராக வெந்து நல்லா கம கமன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோ குக் பண்ணுறது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டியில் வேக வச்சா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு உங்களுக்கு குக்கர்லேயே கிடச்சிரும். பத்து பன்னெண்டு விசில் வச்சு வேக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.